வணக்கம் and welcome back to Faith Cure YouTube channel. இப்போ நம்ம பேசக்கூடியது, நான் வந்து ஆரோக்கியமா இருக்கிறேன், எல்லாமே நேரத்துக்கு நேரம் செய்யறேன், பட் எனக்கு வந்து ஒரு அடிபடாம, ஒரு காயம் படாம, எந்த ஒரு தீய பழக்கம் இல்லாமல் எப்படி எனக்கு பக்கவாதம் வருகிறது? பக்கவாதம் அப்படின்றது என்ன அப்படின்றத சொல்லலாம். பக்கவாதம் அப்படின்றது தெளிவா நம்ம பார்க்க போறது என்னன்னா, சடனா மூளையில் போக வேண்டிய ரத்தங்கள், செலுத்த வேண்டிய ரத்தங்கள் தடை செய்யப்படுகிறது. ஓகேங்களா? அந்த தடை செய்யும் போது அந்த ரத்தம் என்ன ஆகும்னா, ஆஹ் சரியா போய் சேராதனால அந்த தடையே ஒரு உடலுக்கும் மூளைக்கும் உள்ள இயக்கத்தை குறைக்கிறது. அந்த இயக்கம் தான் முதல்ல ஒரு காரணமாக ஆகிறது. இப்ப நிறைய பேர் வந்து அக்குபஞ்சர் பண்றாங்க, நல்லா ரிசல்ட் வருதுன்றாங்க. பட் இன்னும் கொஞ்சம் தெரியணும் அப்படின்னா மூளையின் செயல்பாடுகள், ரத்தம், நான் வந்து ஒரு புள்ளியை குத்துறேன், ஒரு அக்கு புள்ளிகளை தேர்ந்தெடுக்கிறேன்னா மூளைக்கு ரத்தம் செல்கிறதா இல்லையா அப்படின்றது கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமாக தான் நம்ம இதை பார்க்க வேண்டும். ஏன்னா மூளைக்கு நான் போகும்போது முன் கழுத்து பின் கழுத்துல எப்படி ரத்தம் செல்லுது, அதாவது நான் வந்து மருத்துவம் பண்றதுக்கு முன்னாடி, ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அக்குபஞ்சர் புள்ளிகள் போடுவதற்கு முன்னாடி நான் பரிசோதனை செய்ய வேண்டியது கழுத்தின் பகுதிகளை நான் நன்றாக செய்ய வேண்டும். இதுதான் அதோட முக்கிய இடமாக இருக்க போகுது. ஏன்னா மூளைக்கு செல்ல வேண்டிய ரத்தத்தில் தடை இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் என் நெஞ்சு பகுதியிலிருந்து கைகளுக்கு ரத்தம் வருகிறதான்றது பரிசோதனை செய்த பின்பு நான் என் கைகளிலிருந்து கழுத்தில் ஓடக்கூடிய ரத்தங்கள் எப்படி எவ்வாறு உள்ளன அப்படின்றது பரிசோதனை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறது அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கோங்க. பக்கவாதம் என்பது மூளையில் ஒரு பகுதிக்கு ரத்தம் ஓட்டத்தை தடை வருவதுதான். அப்ப எந்த பகுதி அப்படின்றத கண்டுபிடிக்கிறது ஒரு தெரபிஸ்டோட கடமை. அதாவது முன் பகுதியா பின் பகுதியா அப்படின்றது கழுத்தில் வைக்கும் போது உங்களுக்கு நல்லாவே அங்க பரிசோதனை செய்யும் போது எந்த இடத்துல ரத்த ஓட்டம் நன்றாக இருக்கிறது, எந்த இடத்தில் தடை உள்ள இருக்கிறது, எப்படி நம்ம கை நாடி பாக்குறோமோ கழுத்தில் ரத்தத்தை ஓடக்கூடிய நாடிகளையும் பார்க்க வேண்டும். ஏன்னா பக்கவாதம் அப்படின்றது ஒரு வாதம் தான். அப்போ சப்போஸ் நம்ம வந்து அவங்களோட வாயை பாக்குறதோ மூக்கு பாக்குறது வந்து பின்னாடி நம்ம கண்டிப்பா அதை பார்க்க வேண்டும். ஏன் அப்படின்றத இதுலயே நீங்க பார்த்திருப்பீங்க. பிளட் கிளாட் அப்படின்றது வந்து ரத்தத்தின் தேக்கம் அப்படின்றது த்ராம்போசிஸ் போட்டிருப்பாங்க, த்ராம்போசிஸ் ஆகுதுன்னு. அப்போ ஃபேட் டிபாசிட் பிளாக் பிளேக் அப்படின்னா பிளாக்னு சொல்லலாம். அது வாயில அந்த நீங்க போய் கிளீன் பண்ணுவீங்களா, கெட்டி கெட்டியா ஆஹ் திட்டு திட்டா அந்த மஞ்ச மஞ்சளா திட்டு திட்டா அந்த உணவுப் பொருள் ஒட்டி இருக்குன்னு சொல்லி டென்டிஸ்ட் போய் கிளீன் பண்றதுதான் பிளாக்ன்னு சொல்றது. அப்போ இந்த இடத்துல ரத்த ஓட்டம் சரியில்லைன்னா இங்க என்ன ஆகும்னா நம்ம சாப்பிட்ட உணவுப் பொருள்கள் எல்லாம் தேமனம் தேங்கி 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 வாயில அது பிளாக்காக மாறுது. அப்போ அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. இது ஒரு காரணிகள் தான். அப்போ நம்ம வந்து இந்த மாதிரி வர விஷயங்களுக்கு வெறும் நான் வந்து ஒரு எல்ஐ ஃபோர் போட்டு எனக்கு வந்து ரத்தம் போகுதுன்னா இந்த வாயில் இருக்கக்கூடிய இது வெளியில நீங்க வந்து பிளாக்கை கிளீன் பண்ணிடலாங்க. ஒரு டென்டிஸ்ட போய் கிளீன் பண்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது உள்ளார ஏன் உருவாகுது, இங்க இருந்து ஏன் அந்த ஹார்மோன்ஸ் வந்து திருப்பி சுரக்கல, ஏன் அந்த சுரபிகள் வேலை செய்யல, ஏன் ரத்த ஓட்டம் வரலன்றதை நீங்க பண்ணவே முடியாது. தடையே வேணா எடுத்துடலாம். பட் அதை செய்யறதுக்கான முறைகள் அக்குபஞ்சர்ல மட்டும் இல்ல, மருத்துவம் ரீதியாக இருக்கிறது. அந்த தான் நம்ம வந்து இன்னைக்கு பேச போறோம். அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். எல்ஐ ஃபோர் போட்டுட்டேன், பட் ரத்தம் போகணும். பட் எனக்கு என்ன ஆகும், எனக்கு கண்டிப்பா வந்து ஆஹ் அந்த உள்ளார இருக்கக்கூடிய வாய்க்கு போக வேண்டிய நல்லது கெட்டது தங்காம நல்லது போக வேண்டும் அப்படின்னா வாய்க்குள்ளார இந்த பகுதியில எல்லாம் தேக்கம். ஏன்னா நீங்க வாயை மட்டும்தான் பல்ல இருக்கிறத மட்டும் கிளீன் பண்ணுவீங்க, இங்க எல்லாம் தேங்கி இருக்கும் இல்லையா, அந்த ஃபேட் டெபாசிட்ஸ் அதெல்லாம் சரி பண்ணணும் இல்லையா. அதை தான் நம்ம வந்து பேசுறோம். அதை தான் பண்றதுக்கு நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். இப்ப நான் எல்ஐ ஃபோர் ஒரு பகுதி போட்டுட்டேன். அது ஒரு நல்ல புள்ளி தான், அருமையா வேலை செய்யும். மூளைக்கு ரத்தத்தை கொண்டு போறக்கூடிய ஒரு மோட்டார் புள்ளியா அது வேலை செய்யும். அது இல்லாம எல்ஐ லெவன் அப்படின்ற ஒரு புள்ளியை போட்டாலும் அது ஒரு மொபிலிட்டி மொபிலிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளியா இருக்கும். ட்ரிபிள் வார்மர் ஃபைவ் நீங்க போட்டாலும் விரல்களுக்கு ட்ராசல் ஃபோரமுக்கு ஒரு ரிஸ்ட் ஃபிங்கருக்கு எக்ஸ்டென்ஷன் பண்ணக்கூடிய இது இல்லாம அப்போ பேசி அப்படின்ற வந்து ஒரு பாயிண்ட்டும் இருக்கு. ஃபிங்கரோட எக்ஸ்டென்ஷனுக்கு நம்ம போடக்கூடிய ஒரு பாயிண்ட். ஸோ இதெல்லாமே நீங்க போடலாம். பட் இது இல்லாம நம்ம மூளை கண்டிப்பா வேணும் நம்ம சொல்றோம். ஆஹ் நீங்க இது ஃபர்ஸ்ட் பாக்குறது வந்து கேரட்டாய்டு ஆர்டரிஸ் அப்படின்ற ஒரு இடத்தெல்லாம் நம்ம சரி பண்ணணும். இந்த கேரட்டாய்டு ஆர்டரிஸ் வந்து front side of the neck. இது இல்லாம பின்னாடி நம்ம பார்க்க போறது இன்னொரு பிக்சரை நம்ம பார்க்க போறது வந்து இந்த ஆர்டரிஸ் இல்ல, அடுத்த ஆர்டரிஸ் வந்து வெர்டிபிள் ஆர்டரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னாடி இருக்கக்கூடிய இந்த ஆர்டரிஸும் ரொம்ப முக்கியமா. இந்த ரெண்டு பேர் இந்த இடத்துல பிளாக் நடக்குது, இந்த இடத்துல பிளாக் ஆகுது அப்படின்னா என்ன அர்த்தம், பிரெயினுக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து போகாம பிரெயின் செல்ஸ் எல்லாமே இறந்து போயிடுது. அப்படி ஒரு நிமிஷமோ பத்து நிமிஷமோ அப்படின்றது ஒரு கணக்கு இருக்கு. அந்த மாதிரி இறந்து போறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த இடத்துல இருக்கும். அப்போ இங்க இருக்கிற தடை செய்யற ஆக்சிஜனை சரிப்படுத்தணும், அந்த உள்ளார பிளட் ஃப்ளோவை கட் பண்ணணும், இந்த பிளட் ஃப்ளோ வந்து ஆர்டரிஸ்க்கு போகணும், கிளாட் வந்து எங்கேயுமே நடக்காம பண்ணணும் அப்படின்றதுதான் நம்மளோட நோக்கம். இதுக்கு தான் வந்து நம்ம என்ன செய்யறோம், ஒவ்வொரு விஷயமா நம்ம வந்து செய்ய போறோம். இப்போ மருத்துவமா செய்யற மூளைக்கு ரத்தம் எப்படி போகுது, அதை கட்டி வராமல் இருப்பதற்கு என்ன பண்ணலாம், எல்ஐ ஃபோர் போட்டும் எனக்கு வந்து சரியாக மாட்டேங்குது, ஆஹ் இதுக்கு என்ன நம்ம உதவி செய்ய வேண்டும் அப்படின்றதுதான் முக்கியமா நம்ம பேசுறோம். நம்ம மூளைக்கு தேவையான சிக்னல்ஸை அனுப்புறதுக்கு தான் நம்ம அந்த மேஜர் ஆர்டரிஸை வந்து கம்ப்ளீட்டா பிளாக் பண்றது, அந்த ஹார்ட்டை பம்ப் பண்ண வைக்கிறதும் தான் நம்மளோட ஒர்க்கா இருக்க போகுது. ஹார்ட் வந்து லோவா பம்ப் ஆகும்போது ஹையா பம்ப் பண்ணும். இப்போ இந்த ஃபேட்டி டெபாசிட் நம்ம வந்து சொல்லணும். வாய் கொப்பளிப்பது மூலமாவோ இல்ல கிளீன் பண்ற மூலியமாவே நிச்சயமா இதுக்கான வழிமுறைகள் பத்தாது அப்படின்றதா சொல்றேன். அது பேசிக்கலா ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹெர்பல் அதான் நம்ம எடுக்கக்கூடியது உம் நிறைய டிகாஷன்ஸ் எல்லாம் இருக்கு. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் எடுத்து வாயை கொப்பளிப்பது நல்லதுதான், ஆஹ் நரம்புகளுக்கு கொடுக்கறதா. பட் இதுல பத்தாதுன்றதுதான் நம்ம சொல்றோம். பல்லு நான் கிளீன் பண்றது சொல்ல, பட் டிகாஷன் நீங்க பண்ணலாம். டிகாஷன் வந்து துளசியோ திரிப்பலாவோ இதெல்லாம் தண்ணியில டிகாஷனாகவும் குடிக்கலாம். பட் இதோட இன்னும் கொஞ்சம் விகோரமாக அதை கிளீன் பண்றதுக்கு நான் வந்து ஒரு வழிமுறைகளை சொல்றேன். அந்த வழிமுறைகளை நீங்க வந்து நிச்சயமா பயன்படுத்துனீங்கன்னா நன்றாகவே இருக்கும். ஆஹ் இப்போ ட்ரை ஜிஞ்சர் கார்லிக், அதாவது சுக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ கார்லிக் அப்படின்றது வந்து ஆஹ் உங்களுக்கு புரி வெள்ளை பூண்டு, ட்ரை ஜிஞ்சர்னு உங்களுக்கு சொல்லிட்டேன், பிளாக் பெப்பருங்க, குருமிளகு, அப்புறம் நெல்லிக்கனி, அர்ஜுனா பட்டை, அப்போ புனீர்வன அப்படின்றது முடக்கத்தான் கீரை அப்படின்றது நம்ம தமிழில் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை முடக்கத்தான் கீரை. இது அத்தனையுமே நம்ம வந்து எடுத்துட்டு பண்ண போறோம் அப்படின்றதான் நீங்க இங்க பாக்குறத புரிஞ்சுக்குவீங்க. அப்ப அதை எடுத்துட்டு நம்ம வந்து அதை ஒரு கஷாயம் மாதிரி செஞ்சு வாயை கொப்பளிப்பதால் என்ன கிடைக்குது. இப்போ அர்ஜுன பட்டை வந்து அஞ்சு கிராமு, ட்ரை ஜிஞ்சர் அதாவது சுக்கு வந்து ரெண்டு கிராமு, ஆஹ் வெள்ளை பூண்டு வந்து ஒரு பல்லு, ஆம்லா பவுடர் ரெண்டு கிராமு, இரநூறு கிராம் ஆஹ் தண்ணி, சரிங்களா? இது அத்தனையுமே சேர்ந்து ஆஹ் வேக வைக்கணும். இந்த அது வந்து ஐம்பது எம்எல் ஆக மாத்தணுங்க அந்த தண்ணியை. அதை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி லூக் வார்மாவா நீங்க சாப்பிடலாம். இது வந்து ஆஹ் அது வந்து எப்படின்னா சாப்பிட்றதுன்னா குடிக்கிறது இல்லைங்க, வாயில கொப்பளிக்கிறதுக்கு சொல்றாங்க. நீங்க தயவுசெய்து குடிச்சிடாதீங்க, முழுங்கிடாதீங்க. இதே மாதிரி இந்த மாதிரி மருத்துவத்தை ஒரு டாக்டரோட ஆலோசனை இல்லாமல் ப்ராப்பரா அந்த டயக்னோஸ் தெரியாதவங்க கிட்ட பண்ண வேண்டாம் அப்படின்றது வேண்டுகோள் கேட்கிறேன். இந்த மட்டும் இல்லைங்க, ரப்பர் பேண்ட் எக்ஸசைஸ், ஃபிங்கர் வந்து மூவ் பண்ண முடியாது, அந்த ரப்பர் பேண்ட் எடுத்து அந்த ஹேண்டுக்கு எக்ஸசைஸ் கொடுத்து எப்படி பிளட்டை சர்க்குலேட் பண்றது, இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் இல்ல நிறைய மருத்துவ குறிப்புகள் நம்ம சொல்ல போறோம். டிப்ஸ்னால நீங்க வந்து தயவுசெய்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் மருத்துவ குறிப்பீடுகள், ஒழுங்காக படித்து ஒழுங்காக செயல்படுத்த வேண்டிய ஒரு மருத்துவங்க இது. தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பண்ண பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் இந்த சேனலை பார்க்க சொல்லுங்க.
இந்த விஷயத்தை எல்லாருக்கும் கொண்டு செலுத்துங்கள். டிசிஎம் அப்படின்றது பாரம்பரிய சைன மருத்துவமுங்க. அதெல்லாம் ஹெர்பல் மெடிசன் கண்டிப்பா ஒரு விளையாட்டு விளையாடுது. வெறும் அக்குபஞ்சர்னால் மட்டுமே முடியாததை ஒரு மருந்தை கொடுத்து சரிப்பா அந்த மருந்து மூலியமா அக்குபஞ்சரை கொடுக்கும்போது இன்னும் நன்றாக சிறப்பாக செய்யும் அப்படின்றதான் நம்ம சொல்றோம். நம்ம உள் மருந்தை பத்தி பேசல, வெளியிலேயே பேசலாம். மருந்தை எப்படி செய்யலாம் அப்படின்ற பற்றலாம். உணவை மருந்தாக்கும் விஷயமும் நம்ம கத்துக் கொடுப்போம். ஆஹ் நம்ம கிட்ட முழுமையா படிக்கணும்னு ஆசைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.